இப்போ நாங்கள் வந்து எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். வந்து காட்டில் வந்து இன்னைக்கு அமாவாசைனதுனால அவங்களாம் சமைச்சுன்னுக்குறாங்க. எங்களை வந்து இப்போ இளநி வெட்டி கொடுங்க, இளநி வெட்டி கொடுங்கன்றாங்க. நாங்கள் வந்துட்டோம். பக்கத்துலேயே இன்னொரு இடம் இருக்குது. தென்னை மரத்துக்கிட்ட வந்து மாப்பிள்ளை வந்து தேங்காய் வெட்டி கொடுத்துனுக்குறாரு. இளநி நான் குடிச்சுன்னுக்குறேன்.
அப்படியே ஒரு கீபேட வரையும்.
இதோ குடிச்சுன்னுக்குறாரு. பிரியா கையிலேயே வச்சுன்னுக்குறாங்க.
ஆமா, நானும் வச்சிருக்கேன். நாங்களும் எப்பவுமே வந்து குடிப்போம். ஹாய்.
ஹாய்.
அவருக்கு ஒரு இளநீ வெட்டிட்டு இருக்கிறாரு.
நல்லா இருக்கு பிரியா தண்ணி இனிப்பா.
நல்லா இந்த மரம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தான் இதுல வெட்டுறது.
ஆ நல்லா இருக்கு.
ம்.
இளநி வந்து நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. அதனால வந்து அவ்வளோ வாங்குறது இல்லை. எப்போ முடியாமல் போனால் சரி, ஹீட் ஆயிடுச்சுன்னா ஒன்று குடிப்போம்.
ம். எல்லா ஊர்லயுமே இளநீ இப்போ அவ்வளோதான் விற்கிறாங்க.
ம் தேங்காய் எண்ணெயே நானூறுரூபான்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுமே. எனக்கு அவ்வளோ ரேட்டு. நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா தான் நம்ம வாங்கும் போது, இன்னும் நானூறுரூபா தேங்காய் எண்ணெய்.
அப்படியா?
ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக வந்து தேங்காய் எண்ணெய் வாங்குறதில்ல.
ஆ.
பிரியா வீட்டில் செக்காடி கொடுப்பாங்க, அதுவே எங்களுக்கும் போதும், கொஞ்சம் வெட்டின்னு போயிடும்.
ம், ம். <laughs> அதிகம் தலைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க அம்மா வந்து சமையலுக்குலாம்.
ஆ அதனால வந்து தேங்காய் எண்ணெய் வாங்குறது இல்லைங்களா, ரேட்டு தெரில. இப்போ சொல்கிறாங்க நானூறுரூபா கிலோ தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இளநீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நம்ம காட்டெல்லாம் பிரியா வீட்டு காட்டெல்லாம் சுற்றி பார்க்கலாம்.
சுத்தி பார்க்கலாம். இளநீ குடிக்கிறதே ஒரு பஞ்சாயத்து. மேலெல்லாம் பாதி உள்ள போகுதோ இல்லையோ, பாதி கீழே தான் போகும்.
கீழே
கீழே ஊத்திடுவேன் நானு. அவரா எங்க வீட்டுக்காரர் அப்படி குடிச்சாதான் இளநீ குடிச்ச ஃபீல் வரும் அப்படின்னுவாரு.
அப்ப அப்ப நீ என்ன பண்ணு, ஒரு ஸ்ட்ரா பாக்கெட் வாங்கிட்டு வந்து இங்க வச்சுடு எப்பவுமே.
வச்சிருக்கேன் வீட்டுல. ஆனாலும் இப்படி குடிக்க நல்லா இருக்கா? ஆனாலும் குடிக்கிறேன் நானு. பார்த்து சின்னதா ஹோல்ஸ் போட்டு தருவாரு.
ஃபுல்லாக வாய் வச்சுனுது.
ம்.
நிறையா இருந்தது தண்ணி.
காலையில குடிச்சாலே எவ்வளவு சில்லுன்னு இருக்குல்ல. இந்த மூணு மரம் தான் இங்க. இந்த வேப்ப மரம் தான் குளிர்ச்சி குடுக்கறது.
நல்லா சில்லுன்னு இருக்குங்க உட்காரத்துக்கு. ஒரு கட்டிலு மட்டும் போட்டாங்கன்னா இந்த இளநீ குடிக்கிறதுக்கு அதுக்கு நல்லா சில்லுன்னு தூங்கலாம். அப்படியே அந்த அளவுக்கு அப்படியே குளு குளு நல்லா இருக்கும்.
வெயில் டைம் மே இந்த ஏப்ரல் மே டைம்லலாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அப்படிதான் எங்க சேர் கொண்டு வந்து இங்க போட்டு, சேருங்கிற மாதிரி கட்டில கொண்டு வந்து கயிறு கட்டில் கொண்டு வந்து போட்டு இங்கதான் நாங்க படுத்துட்டு இருப்போம்.
சுண்டைக்காய் செடிங்க ஒரே ஒரு செடி தான், நிறைய காய் இருக்குது பிரியா.
சுண்டக்காய் செடி ஒரே ஒரு செடி தான் நிறைய காய் இருக்கு பிரியா அம்மா சொல்றாங்க. அம்மா பேசுறது கேக்குதான்னு எனக்கு தெரியல. எங்க அம்மா வேற ஊர்ல இருந்து சுண்டக்காய் எடுத்துட்டு வந்தாங்க.
அங்க சரி, இங்க அவங்க அத்தை செஞ்சு கொடுத்து நான் எடுத்துன்னு போக போறேன், எனக்கு நேரமே இல்லை அங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஆ நான் சுண்டைக்காய் குழம்புலாம் சூப்பராக.
எங்க அத்தை நல்லா செய்வாங்க அப்படின்றதுனால கொண்டு வந்தேன் நானு. இப்ப பார்த்தா இங்க நிறைய வளர்ந்துட்டு இருக்குது.
லாஸ்ட்ல இவங்க வீட்டுல இங்கேயே காட்டுல வந்து சுண்டைக்காய் இருக்கு. பிரியாவோட காடு சுத்தி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிலத்துல பிரியா அவங்க மாமியார் எல்லாம் ஒண்ணுதான்.
ஏன் காடு ஏன் காடுன்னு சொல்லாதம்மா.
அவங்களது வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் போட்டிருக்காங்க. இந்த சின்ன சின்னதுக்கு பாருங்க எல்லாமே, இந்த குட்டி எல்லாமே.
நான் இப்பதான் முளைக்குது.
ஏன் பிரியா அதெல்லாம் புல்லு அவ்வளோ இருக்குது.
பில்லு இப்போ மழை வந்துச்சுல்லம்மா, வந்துருச்சு பில்லு அதிகமாக.
ஆ அப்புறம் காலையில் வெட்டுவாங்களா?
ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே க சோளம் கதிரே வந்துச்சுங்க சுற்றி. இவங்க தான் கடைசியில் போட்டுக்கிறாங்க மாதிரி இருக்குது. ஆ
ஆமாம், இது கரெக்டாக இருக்கும் மழை வரப்போ தண்ணி கட்டுறது.
இது மாட்டுக்கு தட்டுப்பயிறு,
ஆமாம், மாட்டுக்கு சோளம்.
சோளப்பயிர் சோளப்பயிர்.
மாட்டுக்கு சோளம்.
சோளம் அதான் தட்டை.
ஓ, அது தட்டை.
ஆ
ஆமாம், அது நீட்டு வளர்ந்துக்குது. அது மாட்டுக்கு சோளம்.
ஆ அது இது வந்து சோளம்.
இது
ம்
ஏன் வாழைக்காலாம் இருக்கிற மாதிரி இருக்குதா?
வாழைக்காய் கொலை இருக்காமா? இது வாழைக்காய்.
காயா?
ஆமாம், வாழைப்பழம் இல்லை, வாழைக்காய்,
ம்
வாழைக்காய் இது
பஜ்ஜி வாழைக்காய்.
காய் பிஞ்சியாக இருக்குது பிரியா.
ஆமாம், இன்னும் வரணும்.
இன்னும் வரணும், வளரணும்.
அங்கே வீட்டில் வாழை தார் ஒன்று இருக்குது, வாழைப்பழம் தார்.
ஆ
போகும்போது எடுத்துகிட்டு போங்க வாழைப்பழம்.
இது எல்லாமே வந்து பிரியா இங்கே பாரு, கீரைலாம் நிறையா இருக்குது.
ம் எனக்கு தெரியலையம்மா என்ன கீரைன்னு.
இந்த ம்
நாதர்சங்கீரையா? ஆ கிட்ட காட்டுங்கப்பா.
இந்த இந்த கீரைலாம் இந்த மாதிரி துளிராக இருக்கும் போதே கடைஞ்சா ரொம்ப நல்லது.
ம்
நாதரசம் கேட்டியா இது?
நாதர்சங்கீரை
ஆமாம், நாத அரசன் கீரைனா நாங்கள் வந்து நாதரசங்கீரைன்னு சொல்லுவோம்.
இதோ கீழே இருக்கு பாருங்க. பா இங்க இதானம்மா?
ம் ஆ அதுதான் அது.
இதானே? நான் வேற ஏதாச்சும் எடுத்து போட்டு விஷப்பரிச்சை ஏற போகுதுன்னு பயம் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை. அப்புறம் இந்த சுக்கங்காய் செடின்னு சொல்லுவாங்க ஒரு காய். இந்த இந்த கொடிக்கு.
தர்பூசணி மாதிரி இருக்குமே குட்டி குட்டியா.
ஆ ஆ அது அதுதான்.
இந்த காடு ஃபுல்லா அதான் இருக்குமே.
ஆமாம், நிறையா இருக்கும், சாப்பிட்லாம் அது.
ஓகே,
குமிட்டி காய் சொல்றாங்களா அதானம்மா?
ஆ காய் இது.
அதானே? அது வேற இது வேறவா?
இங்கே பாரு, இந்த காட்டில் பெருசாக ஆயிட்டு
கீரை ஃபுல்லா.
இங்கே இருக்கு பாருங்க. இது இந்த கீரை வந்து அவ்வளோ நல்லது.
புடுங்கம்மா, புடிங்க தான் காட்டுமா. சமையல்லையா?
ம் கீரை கடைவாங்க இதெல்லாம் ஒன்றா சேர்த்து.
என்ன கீரைனே தெரியலம்மா.
இது வந்து நல்ல கீரை பிரியா, எனக்கே ஞாபகம் இல்லை.
ஆனா சாப்பிடலாம்.
பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஆமாம், இது சாப்பிட்றது தான் இந்த கீரை.
ஆ நான் இந்த விபரீதம்லாம் முடிவெடுக்கிறது இல்லை.
ஐயோ சூப்பராக இருக்கும் இந்த கீரை. கடைஞ்சி நான் புளி போட்டு இது இப்போ கூட கேட்பாரு சொல்லுவாங்க நான் கீரை.
இல்லை அம்மாவுக்கு தெரியும், இப்போ எனக்கு தெரியாது இல்லைங்களா, அதனால. ஆ அவங்க போயிட்டாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கொடியெல்லாம் பறிச்சுட்டு மாட்டுக்கு போகிறது.
அது இந்த கொடி, அது இந்த கொடி, அது
பூ வந்து பறிக்கிறாங்க அம்மா.
கனகாமரப்பூ
கனகாமரம் இதானம்மா டில்லி கனகாமரம்.
இல்லை, இது கனகாமரத்துல இது ஒரு கலர் நல்லா இருக்கு பாரு. இந்த கலர்
இது கூட தான்மா நம்ம வீட்டில் இருந்துச்சு.
இந்த கலர் கூட இருந்தது.
ஆ நாட்டு கனகாமரம் தான் வேற, இதுதாம்மா டில்லி கனகாமரம்.
ம் வெள்ளி கனகாமரம் சின்ன சின்னதாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், குட்டி குட்டியாக இருக்கும் அந்த பூ.
நான் இத்தனை நாளாக இதுதான் டில்லி கனகாமரம், அதுதான் நாட்டு கனகாமரம் அப்படின்னு நினச்சேன்.
ஆஹா ஆஹா இல்லை இல்லை.
அங்கே அப்படியே பார்த்தீங்களாம்மா கருவேப்பிலை, மல்லிப்பூ. எங்கள் வீட்டுக்காரு இந்த இலைலாம் கிழிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வாழை மரத்துலேருந்து கொண்டு போயிட்டு மாட்டுக்கு போட்டுட்ருக்கிறாரு.
மல்லிப்பூ செடி இங்க இருக்கு. அம்மா வந்து டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
இதை நீ கட் பண்ணி விட்டுட்டா, இது வரைக்கும் கட் பண்ணிட்டா கத்தி இருந்தால் நான் கூட கட் பண்ணிடுவேன்.
ம் ம். ஆ.
நல்லா துளிர் விட்டு பூ வரும் அப்போ தான். இப்படியே இருந்தால் அது பூவே வராது கடைசி வரைக்கும்.
ஓ சரி சரி.
அதே மாதிரி கருவேப்பிலை வந்து உடச்சி உடச்சி விடணும். பூச்சி வைக்கிது பாரு கருவேப்பிலை.
ஆமா
இந்த முருங்கை செடி வந்து ஃப்ரீயாக விதை போட்டுட்டோம்.
ஆமா, விதை வந்து எங்க வீட்டுக்காரர் போட்டாரு.
ஆனால் விதை போடக்கூடாது முருங்கை செடியெல்லாம் வந்து விதை போடக்கூடாது.
போடக்கூடாதான். அது நாங்க விதை போடல.
ஆ
எங்க ஆயா விதை வச்சிருந்தாங்க ஒரு பை. அந்த விதை பை எங்க கிட்ட கொடுத்தாங்க போடுறதுக்கு. அதுல இருந்து தெரியாம விதை போடும் போது முருங்கை விதையும் போட்டோம் நாங்க. அப்படிதான் அந்த வந்துச்சு.
நெல்லிக்காவே இல்லை,
இப்பதான் வைக்குது பாருங்கம்மா பூவு.
பூ வருதா?
இதோ பூ வச்ச பிஞ்சு ஆ அந்த கிளைங்கள்ல தான் வரும்.
ஆ ஆமாம், அந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி தான் வரும். அந்த கிளையிலேயே வரும் பூ. ஓ சரி சரி.
இப்பதான் பூ வைக்குது. நிறைய வச்சிருக்கு பாருங்க எல்லா இடத்துலயும்.
ஆ ஆமாம், இப்போதான் பார்க்கணும்.
இதுக்கு மேலதான் வரும். இது வந்து சின்ன நெல்லிக்காய், குட்டி குட்டியா இருக்கும்ல அந்த நெல்லிக்காய்.
முருங்கைக்கீரை கூட உடைச்சாதான் நல்லா வரும்.
போன வாரம் ஒரு கிளைய உடைச்சோம். இப்போ இந்த வாரம் இன்னொரு கிளைய உடைக்கணும்.
ம். ஆட்டுக்குட்டி பாருங்களேன். என்ன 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 சொல்லு, என்ன ஆள் வந்தோடனே வருது. வெள்ளைக்குட்டிங்க இதெல்லாம்.
அது அம்மா, அதோட குட்டீஸ்.
அம்மா மூணும் வந்து அது குழந்தைங்க. என்ன என்ன சொல்லு, என்ன சொல்லு. நான் முன்ன வந்தப்போ வந்து ஆட்டு சாணி எல்லாம் செடிங்களுக்கு எடுத்துன்னு போனோம்.
ஆ
நல்லா வந்துச்சு செடி. அப்போ தான் வந்து சாமந்தி பூலாம் நல்லா பெருசு பெருசாக பூத்துச்சு. சா ஆமாம், இங்கேருந்து தான் இது.
பூத்துது. ஆ நிறையா வந்துச்சு. ஆட்டு இதுதான் கொண்டு போனோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க அம்மா.
ஆமாம், ஒரு பை நிறையா எடுத்துகிட்டு போனோம்.
ஆட்டு புழுக்க. ம்.
எடுத்துகிட்டு போயிட்டு செடிங்களுக்கு போட்டோம் நாங்கள்.
அப்புறமா இதுவே வந்து அந்த இடத்துல மண்ணோட சேர்ந்து இதுவாயிடும் பாத்தீங்களா, மக்கிடும்.
நல்லா மக்கிடும். ம் அதை போ ஆமாம், அதெல்லாம் போட வச்சா செடி ரொம்ப நல்லா வந்துச்சு.
மாட்டு சாணமே மக்கிடும். அது கொஞ்சம் எடுத்துட்டு போனீங்கல்ல. ஆ சூப்பரா வந்துச்சு.
நம்ம எதுவுமே வேறு எதுவுமே போடலல்ல.
ஆமா.
இன்னைக்கு வந்து வெயிலே இல்லைங்க. வானம் வந்து ஃபுல்லாக மூடிட்டு இருக்குது.
மானமா வானமா?
வானம் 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 எல்லாம்
மானம் யாரோட மானம் போகுதுங்க? வானம் சொ- அதான் பாருங்களேன்.
அம்மாவோடைய மானம் போகுது.
வானம் வந்து ஃபுல்லாக வந்து வெயில் இல்லாமல் இருக்குது. அது வெயில் வரத்துக்குள்ளே இல்லை மழை வரத்துக்குள்ளே நாங்கள் வந்து ஊருக்கு போனோம்.
ம்.
இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ண போகிறோம், இப்போ வந்து அமாவாசைக்கு வந்து சாமி கும்பிட போகிறாங்க. போயிட்டு சாப்பிட்டு நாங்கள் கிளம்பலாம்னு நினச்ச டைம் ஆகுதுன்னு வந்துட்டு சம்மந்தி வீட்டில் சாப்பிடாம போக முடியாது, சாப்பிட்டு போங்கன்னாங்க.
ஆமா, சாமி கும்பிட்டு
சரி சாப்பிட்டு அப்படியே முருகர் முத்துமலை முருகரை போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தாங்க.
வீட்டுக்கு.
ஆமாம், நம்ம போய் முருகர் கோயிலை பார்க்கலாம்.
ம்.
பிரியா வீட்டிலேருந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்து அவங்க மாமியார் மாமனாரை பார்த்துட்டு நாங்கள் போகிறப்பெல்லாம் வந்து பஸ்ஸில் போயிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுவோங்களா. அதனால் அங்கே அவ்வளோ போகிறதே இல்லை. அவங்க வந்து இருக்கிறது வேறு ஊரில், இவங்க வேலை செய்கிறது மாப்பிள்ளை வேறு ஊரில். இந்த முறை வந்து சரி அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம், நாங்கள் வண்டியில் போனதுனால நீங்களும் வாங்க பிரியான்னு அவங்க ஒரு வண்டியில் வந்தாங்க, நானும் இவரும் ஒரு வண்டியில் போனோம். போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க அத்தை மாமா பார்த்துட்டு பேசிட்டு மதியம் வந்து அங்கேயே வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம். அவங்க தோட்டம்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதெல்லாம் இளநீலாம் வெட்டி கொடுத்தாரு மாப்பிள்ளை. அதெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நல்லா சில்லுன்னு அந்த தென்னை மரத்துக்கடியில் நல்லா காற்று வாங்கிட்டு மதியம் வந்து லஞ்சு சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக ஒரு மூணு மணிக்கு மேலே அப்படியே கிளம்புனோம். கிளம்பி வீட்டுக்கு வரத்துக்குள்ளே சாயங்காலம் ஆகிடுச்சு. இங்கே வந்த உடனே மழைங்க, இங்கே சரியான மழைங்க. சரி நைட்டு வந்து என்ன பண்ணுறது சமையல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிம்பிளாக ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவை உப்புமா செய்யலாம், சேமியா செய்யலாம் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் வேணாம், ஏதாவது கொஞ்சம் தோசை மாதிரி எதனா ச ரெடி பண்ணு அப்படின்னாரு. தோசை மாதிரினா மாவு இல்லை, சரி கோதுமை மாவு வந்தது, அதை வச்சு ஒரு டக்குன்னு ஒரு தோசை ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை சட்னி வந்து அரைச்சி வச்சுட்டேன் நான். தோசைக்கு வந்து வேர்க்கடலை சட்னி. சரி மழையாக இருக்குது, கரண்ட் வேறு போயிடுச்சிங்களா, கொஞ்ச நேரம் எங்கே நம்ம வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்றதால நான் மாவும் கரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா தோசைக்கு வந்து கொஞ்சம் மாவு கரைச்சி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும், தோசைலாம் நல்லா பூ மாதிரி வருன்றதுனால வெறும் கோதுமை மாவு மட்டும் தான் உப்பு போட்டு ஒரே ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கோதுமை தோசை எந்த தோசை செஞ்சாலும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து மாவு வந்து பாருங்கள், தோசை மாவு பக்குவத்துக்கு நான் வந்து மாவு கரைச்சி வச்சுக்கிட்டேன். நம்ம வந்து கோ கோதுமை தோசை செய்யும் போது அப்படியே பச்சையாக வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்தும் செய்யலாம். ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா தாளிப்பு மாதிரி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு அந்த பருப்பு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட வந்து நாங்கள் எந்த காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கேரட்டு அந்த மாதிரி எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம் துருவிட்டு. இப்போ நம்ம வீட்டில் காய்கறி எதுவும் இல்லை, இப்போ தான் நாங்கள் ஊர்லேருந்து வந்ததுனால எந்த காய்கறி இல்லை. ஒரு கோதுமை தோசைக்காக இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம்லாம் வதங்கணும் இல்லையா, அதனால் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போ கடுகு பொரியணும், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து பொன் வரவலாக வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் வந்து இது திருப்புனா ஆஃப் ஆகிடுங்க, அதனால் பார்த்து பார்த்து செய்கிறதா இருக்குது. நல்லா ரெண்டு பச்சை மிளகா பெருசு பெருசாக பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாலாம் வந்து வெங்காயம் பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சுன்னா நம்ம தோசை கூடவே சாப்பிட்டுடலாம். பச்சையாக இருந்ததுன்னா நம்ம வந்து எடுத்து போட்டுருவோம். அதனால பச்சை மிளகா ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கோதுமை தோசைக்கெல்லாம் வெங்காயம் நிறையா இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே கருப்பை அது கூடவே கருவேப்பிலை வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்க்குறேன். இதெல்லாம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு அரை பாகம் வெந்தால் போதும், ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வதங்கக்கூடாது. வெங்காயத்தோடு சாப்பிடும் போது தான் தோசை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தில் மாவில் வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டோம், அதனால் லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு பாதி அளவு இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நான் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். கொத்தமல்லியும் தூவிட்டு கலந்து கொடுத்துட்டு நம்ம மாவில் சேர்த்தலாம். நம்ம வதக்கின வெங்காயத்தெல்லாம் கோதுமை மாவில் சேர்த்தலாம். இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஆமாம் அடை தோசை தான் ஆகிடும், அப்புறமா தோசை மாதிரி வராது.
கெட்டியாக ஊற்றினா அடை மாதிரி ஆகிடும்.
அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கணும் இல்லையா? மாவு கெட்டியாக இருக்குது.
போதும் போதும், இந்த அளவுக்கு போதும்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தோசை ஊற்றிக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வறுத்து சேர்த்ததுனால நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. காலையில் நைட்டு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு டிஃபன் செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
இது கூட வந்து நீ வேர்க்கடலை சட்னி போட்டுக்கிறியா?
ஆமாம், நல்லாயிருக்கும்.
ஆனால் நான் இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா?
ஆ ஐயோ, எல்லாத்துக்கும் கார சட்னியேவா?
கார சட்னி போட்டிருப்பேன். இல்லை, நல்லாயிருக்கும் இந்த தோசை.
நான் வேர்க்கடலை சட்னி எதுக்கு அரைச்சேன் தெரியுமா? இப்போ கோதுமை வந்து கொஞ்சமாக இருந்தது, கொஞ்சம் தோசைக்கு போட்டேன்னா மீதி மாவு கொஞ்சம் இருக்குது.
ம்
காலையில் வந்து சப்பாத்தி செஞ்சுட்டு அந்த சட்னிலே ஓட்டிடுவேன்.
ஓகே.
இல்லை, இது வந்து கெட்டியாக இருந்ததுனால தான் அடை மாதிரி வருது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தோசை வந்து நல்லா நைஸாக நல்லா வரும்.
சரி சரி, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோ.
உங்கள் பேச்சு கேட்டு நான் கெட்டியாக வச்சேன்.
சரி, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோ.
தோசை நம்ம எப்படி தோசை ஊற்றுறோம் அந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும்ல. பாருங்கள், ரெண்டு பக்கம் வந்து தோசை நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நீங்கள் தண்ணியாக ஊற்றுறதுனால தோசை வந்து எவ்வளோ பெருசுனா ஊற்றலாம். கெட்டியாக இருந்ததுன்னா அடை மாதிரி அந்த இடத்துல மட்டும்தான் வரும். நான் வந்து ரெண்டாவது தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்பா பேச்சு கேட்டு மெல்லிசாக ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த தோசை வந்து எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நல்லா நைஸாக பேப்பர் மாதிரி பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும் தோசை வந்து, அப்போ தான் நல்லாயிருக்கும். டக்குன்னு ஒரே இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் வேர்க்கடலை சட்னியும் வேர்க்கடலாம் நல்லா வறுத்து வச்சதெல்லாம் டக்குன்னு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம். கோதுமை தோசையும் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு தோட்டம்லாம் காமிச்சிட்டு வந்தேன். சம்மந்தி அவங்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் சும்மா அங்கே தோட்டத்தை அங்கே காட்டுக்கிட்ட இருந்தது இருக்கும், அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். உங்களுக்கு அந்த வீடியோவும் இயற்கையாக ரொம்ப பிடிச்சிருக்கும். இதே மாதிரி தோசையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.